ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி ரெண்டு முப்பத்தி ஒன்று காலை வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் அஸ்வினி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது இரவு வரை, பிறகு பரணி நட்சத்திரம். யோகம் சுபம் பன்னெண்டு ஆறு காலை வரை, அதன் பின் சுப்ரம். கரணம் கரசை மூணு முப்பத்தி மூணு இரவு வரை, பிறகு வனசை ரெண்டு முப்பத்தி ஒன்று காலை வரை, பிறகு பத்திரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு சமநோக்கு நாள், வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை. குளிகை பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. யமகண்டம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. கரணம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு முப்பத்தாறுக்கு. இன்னைக்கு வளர்ப்பிறை சஷ்டி அது இருந்து காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் சப்தமி திதி, ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரத சப்தமியில வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரம் கொடுக்கக்கூடிய சூரிய பகவானை நவ கிரகங்கள்ல சுப கிரகங்களாக, முதன்மை கிரகமாக, ராஜ கிரகமாக போற்றப்படும் சூரிய பகவானை இன்னைக்கு வேண்டி வருவது அரசாங்க வேலைகளை முயற்சி செய்பவர்களுக்கு இந்த ரத சப்தமி அரசாங்க அதிகார பதவிகளை கொடுத்து அழகு பார்க்கும் அப்படிப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லலாம். சூரிய சந்திர விரதம், திருப்பரங்குண்ட ஆண்டவர் ரத்தன சிம்மாசனத்துல புறப்பாடு அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. சகல பாவங்களை நீக்கக்கூடிய திருத்தலத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னா கும்பகோணம் காசி விஸ்வநாதர் கோயில் சகல பாவங்களை நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நல்ல ஆலயம். அங்க சென்று வாருங்கள் முடிந்தால். இன்றைக்கு அவரவர் ராசி பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை நீங்க தாராளமா எடுக்கலாம். வேலை பளு குறையும். வேலை இருக்கிறவங்களுக்கு முக்கிய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். சந்தோஷத்துல துள்ளி குதிப்பீங்க. அந்த மாதிரி நிறைய மகிழ்ச்சியான செய்திகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தேடி வரும்.
கண்டிப்பா உங்களுக்கு செல்வ நிலை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளும் கூட. பொருளாதார வளர்ச்சி, எங்கெங்கேயோ இருந்து பணம்லாம் வரும். நீங்க கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்துல பணம் வரும். லோன் ஏதாவது கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா லோன் கிடைக்கும். மேஷ ராசிக்கு அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு உருவாகும். சங்கடங்களை தீர்த்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல உத்தமமான நாளுன்னு சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைகளை ரத சப்தமி அப்படின்னு வர்றதுனால இன்னைக்கு முருகப்பெருமானை நீங்க கும்பிட்டாலும் நல்லது. அதே மாதிரி ரத சப்தமினால சூரிய பகவானை நீங்க இன்னைக்கு நமஸ்காரம் செய்து பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அரசாங்க வேலை, அரசு பதவி, மேஷ ராசிக்காரங்களுக்கு மிலிட்ரி, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். ஆஹ் இந்த அதிகார பதவி அப்படிங்கிறதுல மேஷ ராசிக்காரங்களுக்கு கை கூடுறது ரத சப்தமியில வேண்டி வரும்போது இன்னும் சீக்கிரமா நடக்கும். அந்த மாதிரி பிராப்தம் உங்களுக்கு உண்டாகும். க கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்கள் ஆதாயம் அதிகரிக்கும், உங்க லாபம் உங்களோட தொழில அதிகரிக்கும், பணம் பல வழியில வரும், செலவுகள் அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கும். பிரச்சனைகளை தீர்க்க நிறைய முயற்சிகளை செய்ய வேண்டும். நிறைய மாற்றங்கள் சந்திக்க போறீங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் வர வரவுல கொஞ்சம் சந்தோஷத்தை காண்பீர்கள். நண்பர்கள் பல வழியில உதவி பெறுவார்கள். அதே மாதிரி உங்களுக்கு லவ் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த லவ் வந்து என்ரிச் ஆகும், நிறைய பெருசாகும். அதாவது எப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகும். அப்படி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியது. திருமண வாய்ப்புகள் வரும், திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். இதெல்லாம் ரிஷப ராசிக்கு உண்டு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு கடவுள் ரத சப்தமி அதுவுமா சூரிய பகவானை வேண்டி வருவது, செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை வேண்டி வர்றது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரங்க போட்டி பொறாமை அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. மிதுனத்துக்கு ஒரு சரிய நிறைய விஷயங்கள் காம்படிஷன்ல போகும். சங்கடங்களை தீர்க்க நீங்க பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்பட, போட்டி பொறாமையை தடுத்து நிறுத்த, நிறைய முன்னேற்றங்களை காண இன்னைக்கு அதுக்கான அடித்தளமான நாளுன்னு சொல்லலாம். போட்டித் தேர்வுகளை நீங்க தான் ஜெயிப்பீங்க. எதிரிகளை உங்களை கண்டு அஞ்சுவார்கள். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனசார நினைத்து வழிபட நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ரத சப்தமினால சூரிய பகவானை காலையில வேண்டுங்க. கண்டிப்பா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கப்பெறும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மென்மேலும் பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க உதவி அப்படிங்கிறது கிடைக்காமல் இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இன்னைக்கு அதுக்கான நாளா இருக்கும். கடகராசிக்காரங்க புகழுடைய உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாள்.
அஷ்டமத்துல சனி இருந்து படாத பாடு பட்டாலும் உங்க உழைப்புக்கு ஏற்ற புகழை கொடுப்பார். தெய்வீக சிந்தனை ஏற்படும். ச-, உங்களுக்கு எதுவுமே சளைச்சவங்க யாருமே கிடையாது. அந்த மாதிரி ச-, நிறைய திறமைகளை வளர்த்து அதை வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. கடகம் இன்னைக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக எல்லாத்துக்கும் திகழ்வீர்கள். எதிரிகளுக்கு ரொம்ப மிகப்பெரிய டஃப்லாம் கொடுப்பீங்க. அதனாலே மிகப்பெரிய புகழும் அடைவீர்கள். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ச-, கண்டிப்பாக சந்திரனை வழிபடுறதும் சஷ்டி விரதமும் இருக்குது. இன்னைக்கு ரத சப்தமியும் இருக்குது. அப்படிங்கிறதுனால ரெண்டு கடவுளையும் வேண்டிக்கிங்க, நல்லது கொடுப்பார்கள், சந்தோஷம் அடைவீர்கள். சிம்ம ராசிக்காரங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். சங்கடங்களை தீர்த்து மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். உத்தியோகத்துல நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். அனைத்து துறையிலுமே உத்தியோகத்திலையும் தொழிலையும் அதிகப்படியான ஒரு வருமானத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கு வெளிநாடு பிராப்தம் ஏற்படும். சில பேருக்கு சங்கடங்களை சில இடத்துல கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பிரிவுகளை கொடுக்கும். யாருமே உங்களுக்கு உதவி பண்ணாத நிலைமை வந்து இப்ப இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தோணும், ஒரு மாயை பின்பம் இருக்கும். அது உண்மை அல்ல. இது அஷ்டம சனியோடைய தாக்கம் இருக்கு அப்படிங்கிறதுனால அப்படி இருக்கு. மற்றபடி பொருளாதாரம் வரவு செலவுகள் நல்லா இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரத சப்தமினால கண்டிப்பா சூரிய பகவானை, நீங்க சிம்ம ராசிக்காரங்களா சிம்ம லக்னமா இருந்தாலும் சூரிய பகவானை இன்னைக்கு வேண்டுங்க, கண்டிப்பா நல்ல பலன்களை அவர் ஏற்படுத்தியே கொடுப்பார். கன்னிராசிக்காரங்க தடை தாமதங்கள் ஏற்படும். நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையா இருக்க விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். ஆனாலும் உங்களுக்கு சில பாதக சாதக சூழ்நிலைகளும் உண்டாகும். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல மைண்ட் செட்டில் நிறைய விஷயங்கள் ஹேப்பன் பண்ணுவாங்க. அவங்க நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அச்சாணியும் உச்சாணியும் சொல்லக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி கொள்ளக்கூடிய நல்ல நாளாக கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. கன்னி வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. அனைத்து வைஸ்வரியங்களும் கிடைக்கிறதுக்கு ரத சப்தமி அப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானை இந்த ஆலயங்கள்ல இருக்கும், சிவாலயங்கள்ல ரத சப்தமி அன்னைக்கு போய் வேண்டிட்டு வாங்க, நல்லது நடக்கும். நிறைய விஷயங்கள் வெற்றி பெறும். துலாம் ராசிக்காரங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கும். நிறைய கடின முயற்சி எடுக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில தெரியாத ஒரு விஷயங்களை கூட இன்னைக்கு தெரிஞ்சுப்பீங்க. நிறைய உங்களுக்கு ஃபேவரான பாயிண்ட்ஸ் வரும்.
சங்கடங்களை தீர்க்க மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு முயற்சி இன்னைக்கு இந்த முயற்சி தான் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை கொடுத்தே தீரும். அதே மாதிரி உத்தியோகத்தில், தொழிலில், அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் முயற்சிக்கேற்ற நல்ல பலன்களை எனக்கு கொடுக்க காத்திருக்கு. ரத சப்தமினால சூரிய பகவானை வேண்டுங்க, நல்ல வெற்றிகளை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெற்றிகள் மீது வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நீங்கள் முக்கிய விஷயங்கள்லாம் எடுக்கலாம். சந்தோஷம் அடைவீர்கள், திருப்தி அடைவீர்கள், மனமாற்றங்கள் உண்டு. வேலையில சிறு சிறு ஏற்றங்க மாற்றங்கள் இருக்கும். சங்கடங்களை தீர்க்க அனைத்து துறையிலுமே சங்கடங்களை தீர்க்க நீங்க நிறைய முனைப்புடன் செயல்பட வேண்டும், கவனமாக செயல்பட வேண்டும், அவ்வளவுதான். உங்க எதிரிகள் உங்களை வெற்றியை கண்டு பயப்படுவார்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை வழிபடுறது நல்லது. ரத சப்தமியா இருக்கிறதுனால சூரிய பகவானையும் ஆதித்ய ஸ்தோத்திரத்தை ப பாடுறதும் துதிய கேட்கறதும் நல்லது. தனுசு ராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு சில பிணக்கமான சூழ்நிலைகள் வந்தாலும் ஏற்றங்களும் மாற்றங்களும் அது கொடுத்தே தீரும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். நல்ல ஒரு வேலை பளு அப்படிங்கிறது குறையும். தனுசு ராசிக்காரங்க முழு முயற்சியுடன் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். ஆற்றல் கொண்டு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். தனுசு எப்பவுமே பல மடங்கு உங்களுடைய வளர்ச்சியை கண்டு வியப்பார்கள். கண் கொஞ்சம் கண் திருஷ்டியே ஏற்படும். அதனால அடிக்கடி சுத்தி போட்டுக்கோங்க தனுசு ராசிக்காரங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு. கண்டிப்பா நல்ல தசா புத்தி நடந்துட்டு தான் உங்களுக்கு யோகம். இப்போ அவயோக தசை நடந்தாதான் கொஞ்சம் சங்கடம். மற்றபடி எல்லாமே நல்லா சூப்பராக தான் போயிட்டு இருக்கு. அர்த்தாஷ்டம சனி வருது, கொஞ்சம் உடல்நிலையில கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சில சில அவமானங்கள் சங்கடங்கள் ஏற்படுறதுனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க தனுசு ராசிக்காரங்க. நீங்க இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரத சப்தமினால சூரிய பகவானை வேண்டுறது ரொம்ப நல்லது. மகர ராசிக்காரங்க பரிவு அதிகரிக்கும். அடுத்தவங்களை பார்த்து பரிகாசம் பண்ணக்கூடாது. உங்களோட உழைப்பு உங்களுக்கு வெற்றி, அதுதான் உண்மை. அதே மாதிரி உத்தியோகத்துல ஏற்றங்கள், உங்க உழைப்புக்கேற்ற உயர்வு அப்படிங்கிறது இப்போது ஏற்படும். சிறு சிறு சங்கடங்கள் வந்து விலகும். அது உங்க தசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அவயோக திசையா இருந்துச்சுன்னா சங்கடங்களை அதிகமாக கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு சிகரம் நோக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்றங்களை கொடுப்பதற்கு மகரத்துக்கு ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். சங்கடங்கள் களைய பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று ரத சப்தமி அப்போது வழிபடுறது நல்லது. மகரம் என்னைக்கும் சிகரம் தொடர்றதுக்கு காத்திருக்கு. கொஞ்சம் நிறைய வெற்றிகளை பெறுவதற்கு நீங்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டும். மகர ராசிக்காரங்களுக்கு மூணு மாசம் தான் இருக்கு ஏழரை சனி. இந்த மூணு மாசம் படாத பாடுபடுத்தும். அதனால கொஞ்சம் முனைப்புடன் இருக்க வேண்டும். குரு பார்வை இருக்கிறதுனால திருமண யோகங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கொஞ்சம் கோடி நன்மையா இருக்கிறதுனால உங்களுக்கு வர பிரச்சனை வேற யாருக்காவது இந்த வீட்டுல சிறு த சங்கடங்களை ஏற்படுத்தும். மற்றபடி மகர ராசிக்காரங்களுக்கு முடியும் தருவாயில இருக்கும்போது ஒரு மூன்று மாசங்கள் கொஞ்சம் உஷாராகவும் கவனமாகவும் இருக்கணும். பரிவு காட்டக்கூடியதாக உங்களுக்கு ஆயிடும். கும்பராசிக்காரங்க நிம்மதி அதிகரிக்கும். இன்னைக்கு மன நிம்மதி உங்களுடைய செயல்ல செயல்பாடுகள்ல நிறைய வெற்றிகளை கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஏட்டு சுரக்காயும் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கல்வியை கற்று அதன் மூலியமா நம்மளுக்கு லாபம் கிடைக்கலன்னு ஒரு அவஸ்தை இருந்துச்சு, அது இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நாளாகவும் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரங்க வழிபாடாக பக்கத்துல இருக்கிற சூரிய பகவானை ரத சப்தமி அப்போ வேண்டிட்டு வர்றது அரசாங்க பதவிகள் கிடைக்க நல்லது சப்தமி. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையா இருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகனை மனசார வழிபடுங்க, நல்லது ஏற்படும். மீன ராசிக்காரங்க உயர்வு ஏற்படக்கூடிய நல்ல நாள். உங்களை உயர்வா நினைப்பாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். போற்றி புகழ் பெறக்கூடிய நாளாக கண்டிப்பா செவ்வாய் கிழமைகள்ல ஏற்படும். மதம் சார்ந்த விஷயங்கள்ல அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய சடங்குகள் அதெல்லாம் சரியா செஞ்சுக்கிட்டு வருவீங்க. அதே மாதிரி அதுக்கான நற்பலன்களும் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய கும்பாபிஷேகம் அந்த மாதிரி எடுத்து செய்வீங்க சில பேர், அது ரொம்ப நல்ல பலனா கொடுத்துரும். உங்களுக்கு உத்தியோகத்துல ஏற்றங்கள் இருக்கும். ஐடி செக்டார்ல இருக்கிறீங்க அப்படின்னா இப்போது இந்த மெரைன் இன்ஜினியரிங் அதெல்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்ல பலனா உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். கொஞ்சம் ஜென்ம சனி வருது, ஜென்ம ராகு இருக்குது, சுக்கிரனும் இருக்காரு. அதனால கொஞ்சம் சில கன்ஃபியூஸ் பண்ணும். அதை நீங்கள் அசலேஷனாக எடுக்காமல் நல்லபடியாக கொண்டு போகணும். மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதி ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.